தூத்துக்குடியில் வெள்ளம் பாதித்த பகுதிகளில் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழ் நடமாடும் மருத்துவ குழுவினர் முகாமிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மருத்துவ சிகிச்சை அளித்து வருகின்றனர். இது தொடர்பாக அங்கிருந்து செய்தியாளர் சண்முகப்பிரியன் தரும் தகவல்களை காணலாம்.
பெருவெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கக்கூடிய அதே நேரத்தில் பொதுமக்கள் சந்திக்கக்கூடிய மிக முக்கியமான மற்றொரு பிரச்சனை என்றால் உடல்நல கோளாறுகள் மற்றும் நோய் தொற்றுகள் தான். எனவே தான் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வகையில் பொது சுகாதாரத்துறை சார்பில் தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் வெள்ளம் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் சிறப்பு மருத்துவ குழுக்கள் இயக்கப்பட்டு வருகிறது. அது போன்ற ஒரு நடமாடும் மருத்துவ குழுவில் தான் தற்போது இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வரக்கூடிய காட்சிகளை நம்ம இங்கே பார்த்துட்டு வரோம். இந்த சிகிச்சைக்கு நிறைய பேர் இந்த ஃப்ளட் அஃபெக்டட் ஏரியாஸில் வராங்க இல்லையா? வரவங்க பெரும்பாலும் என்ன மாதிரியான உடல்நல கோளாறுல வராங்க?
மோஸ்ட்லி இங்கே வரவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சளி, காய்ச்சல், இருமல் அதிகமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த தண்ணியில் ஃப்ளட் இருக்கிறனால தண்ணி ஏரியாவில் போகிறனால அவங்க காலில் வந்து இது சொல்லுவாங்க, டீனியாங்கிற நோயினால் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. அதனால் நாங்கள் செட்ரிமைட் ஆயின்மெண்ட்டு, குளோட்ரிமசோல் ஆயின்மெண்ட் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். ப்ளஸ் ஃபீவர் கொஞ்சம் கொஞ்சம் வர்றாங்க. வர்றவங்களுக்கு ஓபியை வச்சு யாரை பார்க்க முடியுமோ ஓபியா உள்ளவங்கள நாங்கள் அவுட் பேஷண்ட்டாகவே பார்த்துறோம். அதில் ஸ்பெசிஃபை பண்ணி ஏதாச்சும் ஃபீவர் வித் ரேஷ் இருக்குது, அந்த மாதிரி ஏதாச்சும் ஸ்பெஷல் கம்ப்ளைண்ட்ஸ் இருந்துச்சுன்னா அவங்க நேம் அட்ரஸ்லாம் எடுத்துகிட்டு நம்ம இங்கே கண்ட்ரோல் ரூமில் நாங்கள் சொல்லிடுவோம். அவங்க வந்து டீம் வந்து அவங்களுக்கு ஸ்பெஷல் கவனிப்புலாம் கொடுத்துட்றாங்க.
இன்னும் தண்ணி வடியாத பகுதிகள்லாம் என்ன ஃப்ளட் அஃபெக்டட் ஏரியாஸ் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் போயிட்டு சிகிச்சை கொடுக்கறதுல இந்த நடமாடும் குழுவினர் சிகிச்சை கொடுக்கறதுல என்ன டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது?
மோஸ்ட்லி வந்து நம்ம எல்லாமே வந்து நடமாடும் வண்டியில் தான் போயிட்டுருக்கோம். அந்த வண்டி மேக்ஸிமம் வந்து போய் ரீச் ஆக முடியுது. ரொம்ப தண்ணி இருக்கிற ஏரியாவில் எங்கே ஃப்ளட் இருக்கோ அந்த ஃப்ளட்டுக்கு முன்னாடியே இடத்த போட்டு அங்கே இருக்கிற மக்கள்லாம் வந்துட்டு லோக்கல் வாலண்டியர்ஸோட சப்போர்ட்டோட எல்லாரும் போய் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு வந்தாங்க. அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் அவங்க வந்து ஏதாச்சும் பை மீன்ஸ் பைக்கோ ஏதோ ஏதோ ஒரு வகையில் அவங்க வந்துடுறாங்க, எங்களை ரீச் பண்ணிடுறாங்க. நாங்கள் ரீச் பண்ண அளவுக்கு நேரடியாக போயிடுறோம். அவங்க வந்து எங்களை பார்த்துட்றாங்க.
இந்த 190 மருத்துவ குழுக்கள் இந்த பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் முழுவதும் இயங்கி வரக்கூடிய சூழலில் வெள்ளம் அதிகமாக பாதிக்கப்பட்டக்கூடிய இடங்களில் சில இடங்களில் படகுகள் மூலம் கூட சென்று அவங்க சிகிச்சை அளித்துட்டு வரக்கூடிய காட்சிகளை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் வரோம். மேலும் பொதுமக்கள் தங்களுக்கு உடல்நலம் சற்று அதிக பாதிப்பு இருப்பது தெரிந்தால் உடனடியாக மருத்துவமனைக்கு வந்து அணுகக்கூடிய முயற்சியினை மேற்கொள்ள வேண்டும். அப்படி முடியாதவர்கள் ஹெல்ப்லைன் தொடர்பு கொண்டால் மருத்துவர்கள் அவர்களை அணுகி உரிய சிகிச்சை அளிப்பதற்கான ஏற்பாடுகளையும் செய்யக்கூடிய வகையில் மருத்துவ குழுவினர் தயாராக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒளிப்பதிவாளர் சேகருடன் செய்தியாளர் சண்முகப்பிரியன், Sun News.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.